ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் முப்பத்தி இரண்டாம் நாள் எப்பாப்பிராத்தின் அர்ப்பணிப்பு தியானத்துக்கு அன்புடன் அழைக்கின்றேன். நேற்றைய நாளில் லிதியாளின் அர்ப்பணிப்பினால் உருவாகிய பிலிப்பு சபையை குறித்து சிந்தித்தோம். இன்று அந்த சபையின் முக்கிய நபரான எப்பாப்பிராத்தீத்து அவரையும் அவர் பணியையும் காண்கின்றோம். திருமறையில் இந்த பகுதியில் மட்டும் கூறப்படும் இவர் மிகவும் அர்ப்பணிப்புள்ளவர் என்பதை பவுலின் கூற்றிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். பவுலின் அறிமுகத்தில் என் சகோதரன், உடன் உழைப்பாளன், உடன் போர்வீரன் என்ற பவுல் ஊழியத்தின் நிமித்தம் தன் உயிரையே இழக்க துணிந்ததாக இங்கே குறிப்பிடுகிறார். பவுலின் திருப்பணியில் அவருக்கு துணையாக அனுப்பப்பட்டவர் பிலிப்பிய சபையின் நன்கொடைகளை திரட்டிக்கொண்டு பவுலிடம் சென்றவர். திருப்பணிக்கான உதவிகளை செய்யவும், நிதி தேவைகளை பூர்த்தி செய்யவும், தேவையுள்ளவர்களின் தேவைகளை சந்திக்கவும் அவர் பவுலுடன் இணைந்திருந்தார். தன் உயிரையும் இழக்க துணிந்தார் என்பதிலிருந்து அக்காலத்தில் பெரும் தொற்றுக்கள் நிலவிய காலங்களில் அவர்கள் மத்தியில் சென்று பணியாற்றுதல் மற்றும் மிகவும் கொடூரமான மக்கள் மத்தியில் சென்று நற்செய்தி அறிவித்தல் இவை உயிராபத்தான பணிகள். கடந்த காலங்களில் நாம் சந்தித்த கொரோனா போன்ற நோய்கள், யாரும் அருகில் செல்ல பயப்பட்டனர். உயிர் ஆபத்து ஏற்படும், நாமும் மரித்து விடுவோம் என்ற பயம். இப்படியான சூழலில் தான் பவுலுடன் எப்பாப்பிராத்தீத்து இணைந்து பணியாற்றுகிறார். அவரின் அர்ப்பணிப்பான சேவையை இங்கு சுட்டி காண்பிக்கின்றார். அத்துடன் இதைவிட இப்போது பிலிப்பு சபையில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அவர் அங்கு வருவது தேவை என்பதை உணர்கிறார். பிரிவினைகள் பாரிய பிளவுகளை திரு அவையில் ஏற்படுத்தும், சாட்சிய வாழ்வை மறுதளித்துவிடும் கொடிய நோய். எனவே அவரை திருப்பி பிலிப்பு திரு அவைக்கு அனுப்புவதன் மூலம் திரு அவையை சாட்சியின் இடமாக மாற்ற பவுல் அப்போஸ்தலன் விரும்புகிறார். எனவே அவரை மறுபடியும் பிலிப்பு திருச்சபைக்கு அவர் அனுப்புகிறார். இவர் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார். இவரை போன்று நற்சான்றுள்ளவர்களாக நாமும் செயல்படுவோம். எம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.